மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை 21ஆம் தேதி தொடங்கியது. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பீகார் சட்டமன்ற தேர்தலையொட்டி தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருக்கிற தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். SIR என்று சொல்லப்படக்கூடிய special intensive revision of electoral roll, இதில் நிறைய முறைகேடுகள் நடக்கின்றன. போலி வாக்காளர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட 50 லட்சம் வாக்காளர்கள் அப்படி சேர்க்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. இது பீகாரில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்களிலும் நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. எனவே இது மிக மோசமான ஒரு மக்கள் விரோத நடவடிக்கை, ஜனநாயக விரோத நடவடிக்கை. எனவே இது குறித்து தீவிரமாக விரிவாக இரு அவைகளிலும் விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகிறோம். அத்துடன் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல், அதனையொட்டி அரசு மேற்கொண்ட சிந்தூர் நடவடிக்கை ஆகியவை குறித்தும் விரிவாக பேச வேண்டும் என்று இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்னிறுத்தி எதிர்க்கட்சிகள் இரு அவைகளிலும் கோரிக்கை எழுப்பி வருகிறோம். ஆனால் ஒன்றிய அரசு அல்லது பாராளுமன்ற நிர்வாகம் அதற்கு உடன்படவில்லை. எனவே தினந்தோறும் அங்கே நாடாளுமன்றத்தின் வாசல்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. இந்திய ஒன்றிய அரசு அல்லது நாடாளுமன்ற ஆட்சி நிர்வாகம் எதிர்க்கட்சிகளின் இந்த கோரிக்கையை ஏற்க வேண்டும், விரிவான விவாதத்திற்கு அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். துணை குடியரசுத் தலைவர் திடீரென்று பதவி விலகியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்பதை விட இது ஒரு பெரும் அரசியல் சதி என்ற ஐயம் எழுந்துள்ளது. அவராக இதை செய்யவில்லை, அவரை கட்டாயப்படுத்தி கையொப்பம் பெற்றிருக்கிறார்கள் என்று வலுவான ஐயம் எழுந்துள்ளது.
எனவே இது குறித்து ஒரு விசாரணை தேவைப்படுகிறது. துணை குடியரசுத் தலைவர் பதவி விலகல் குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரிக்க வேண்டும், அல்லது அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டுதலின்படி அதனை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.